Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜயும் காவேரியும் குமரனை ரொம்பவே சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. குமரனுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. இவர் சொன்னதுனால தான் நான் இந்த ஷோலே வந்து கலந்துக்கிட்டேன், இவர் இல்லைனாலும் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் நான் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாமே இவர் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, ப்ரோ எதுக்கு ப்ரோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இதெல்லாம் நான் சொல்லியே தான் ஆகணும், ஏன்னா நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம நிவினை பற்றியுமே ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. நிவினுமே ரொம்ப பணக்கார வீட்டு பையன், என்ன போல் ஒரு ஏழ்மையான வீட்டு பையன் கூட நான் நினைக்காம அவன் வந்து என் கூட நான் ஒரு அண்ணன் மாதிரி தான் அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். அதே சமயம் என்றைக்குமே அவன் என்னை கீழ்த்தரமாக இறக்கியும் பேசுனதில்ல, எப்பவுமே என் கூடவே சப்போர்ட்டிங்காக இருக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவினையுமே ரொம்பவே உயர்த்தி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ 3 பேரும் சகலைங்க, ரொம்பவே ஒத்துமையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. அங்கே ஆங்கருமே பரவாயில்லைங்க, உங்கள் ஃபேமிலியை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் ஒவ்வொருத்தரும் பேசுகிறத பார்த்தா பேசிக்கிட்டு நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டியுமே சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே இந்த குமரனுக்கு ஓட்டு போட்டு அவனை கொஞ்சம் உயர்த்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆடியன்ஸுக்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆடியன்ஸுமே பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம குமரன் கண்டிப்பாக வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் இல்லைனாலுமே குமரன் மாமாவை நான் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி, ஏன் காவேரி, என் காவேரி சொல்லி நான் எதையாச்சும் செய்யாமல் இருக்க முடியுமா, நீ சொன்னனா நான் என்ன வேணாலும் செய்வேன் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரியோ மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்னங்க நீங்கள் இவ்வளோ தூரம் என்ன சந்தோஷப்படுத்துறீங்க, ஒரு சில நேரத்தில் கஷ்டப்படுத்துறீங்க, நான் என்னன்னு தான் எடுத்துக்கிறது, இன்னும் கொஞ்ச நாளில் என்னை வீட்டை விட்டே துரத்த போகிறீங்க, அக்ரிமெண்ட்டும் முடிய போகுது, அப்புறம் எதுக்காகங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு எப்படி மனசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி மனசுக்குள்ளேயே இங்கே விஜயை பார்த்து நினைக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, காவேரி நம்ம ரொம்ப தூரமாக போயிட்டு ஹோட்டலில் ஏதாச்சும் சாப்பிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி சைலண்ட்டாகவே இருக்காங்க. என்ன காவேரி, நீ இப்போ ஓகே சொன்னா உனக்கு நான் thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி சைலண்ட்டாகவே இருக்காங்க. இப்போ உங்ககிட்டலாம் பர்மிஷன்லாம் கேட்க முடியாது, நம்ம போகிறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம காவேரி விஜயை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன thanks சொல்லணுமா, அதெல்லாம் சொல்ல முடியாது போடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ரொம்பவே லவ் ஃபீல்ல சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியோ மனசுக்குள்ளேயே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எதுக்காக விஜய், எதுக்காக இப்படியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சில டைமில் என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க, ஒரு சில டைமில் நீங்கள் என்னை அதாவது என்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம என்னை ரொம்ப உயர்வாக நினைக்கிறீங்க, உயர்வாக பேசுகிறீங்க. நான் உங்களை என்னென்னு எடுத்துக்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக புரியவே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி கொடைக்கானலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏங்க நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி நீ சர்ப்ரைஸ் ஆனல்ல, அதுக்காக தான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜய் கேட்குறாங்க. காவேரியோ பயங்கர சந்தோஷமாக விஜயை ஹக் பண்ணிக்கின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நீங்கள் எது பண்ணாலும் எனக்கு சர்ப்ரைஸாகவே பண்ணுறீங்க, இது நல்லா தான் இருக்குது, ஆனால் சர்ப்ரைஸுக்கு முன்னாடி வரைக்குமே நான் ஏதாச்சும் நினச்சி என்னை கஷ்டப்பட வச்சிடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதான் காவேரி, உன்னை சின்னதாக கஷ்டப்பட வச்சுட்டு அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டு உனக்கு பெரிய சர்ப்ரைஸாக கொடுக்குறது தான் என்னுடைய இதுதான் தனி ஃபீலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. காவேரியும் சரிங்க ஏதோ ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, சரிங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க நான் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான செலவு எல்லாத்தையுமே விஜய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே காவேரி வந்து சிக்கன் 65 செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் விஜயோ உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி பக்கத்தில் நின்றுக்கிட்டு காவேரிக்கு என்னென்ன ஹெல்ப் தேவைப்படுதோ சின்ன சின்ன குட்டி குட்டி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி இந்த ஃபீல் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஏங்க உங்களை விட்டுட்டு நான் எப்படிங்க போவேன், அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கோம், அந்த அக்ரிமெண்ட் ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் எதிர்த்து உங்கள் கூட நான் சந்தோஷமாக கண்டிப்பாக வாழ்ந்திருந்திருப்பேன், ஆனால் அதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம விஜயோ மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஏ காவேரி உன்னை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அதை விட நிறைய சந்தோஷமாக வச்சுக்குவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனால் வாயை திறந்து வெளிப்படையாக காவேரி கிட்ட எதுவுமே நம்ம விஜய் வந்து சொல்லவே சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமைச்சு முடித்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ஊட்டிட்டு சாப்பிட்டுக்கின்னு ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மூமெண்ட்டை. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதும் வெளியே போயிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக சுற்றி பார்க்குறாங்க, செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஒரு பார்க்குக்கு போயிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. காவேரி லவ் you D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் வாங்கி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹார்ட் மாதிரி ஒரு கிஃப்ட்டு மாதிரி ஒரு ஹார்ட் பொம்மை வாங்கி நம்ம காவேரிக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. காவேரியோ பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் அக்ரிமெண்ட்டு பேப்பரில் அதாவது டிவோர்ஸ் பேப்பரில் நீங்கள் கையெழுத்தும் வாங்கிட்டீங்க, நீங்கள் டிவோர்ஸ் பண்ணி என்னை வீட்டை விட்டே வெளியே அனுப்ப போகிறீங்க, உங்களை விட்டு நான் பிரிய போகிறேங்க. அந்த நேரத்தில் அந்த டைமில் எதுக்காக இப்படியெல்லாம் என்ன சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் கொடுத்து என் மனசை கெடுக்குறீங்க? இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களை விட்டுட்டு போக எனக்கு எப்படிங்க மனசு வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடியே ஆர்வ கோளாறு, உன்னை விட என்னால் எப்படி முடியும்? நீ தாண்டி என் உலகமே, அப்புறம் எப்படி நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன்? உன்னை நீயே நான் என்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாலுமே நான் உன்னை விட மாட்டேன் காவேரி, ஏன்னா நீ தான் என் லக்கி, நீ மட்டும்தான்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை ஹக் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அதே சமயம் அந்த சர்ப்ரைஸ், அதாவது நம்ம ஆஃபீஸ் விஷயமா பேசுகிறாங்க. நான் டிவோர்ஸ் பேப்பருன்ட்டு கையெழுத்து வாங்கினேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் அது டிவோர்ஸ் பேப்பர் கிடையாது, இந்தா இதை படித்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை கொடுக்குறாங்க. அதை படித்து பார்த்ததும் நம்ம காவேரிக்கு உண்மை புரியுது. கம்பெனியில் பாதி ஷேர் வந்து காவேரிக்கு வர மாதிரி அதில் எழுதியிருக்கு. எங்க இது எப்போங்க, இது எப்போ நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுதான் நீ ஏதோ டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல, அந்த பேப்பர் தான் இது. டிவோர்ஸ் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை, உன்னை விட்டுட்டு எப்படி என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க இங்கே காவேரியோ பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏங்க நான் டிவோர்ஸ் பேப்பரில் தான் சைன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, அதை நினச்சி நான் எத்தனை நைட் அழுந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பாரு காவேரி, உன் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது சரியா? உன்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெண்ணிலா மட்டும் சரியாயிட்டானா எனக்கு அதுவே போதும். அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் காவேரி கால் பண்ணுறாங்க. இது ராகினி கால் பண்ணுறாங்க விஜய்க்கு. விஜயை எப்படியாவது வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொய் சொல்லி வர வைக்கணும் அப்படின்றதுக்காக ஃபோன் பண்ணி எங்கள் வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து பொய் சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன நீ அடிக்கடிக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாவே நீ ஏதாச்சும் ஒன்று சொல்லி எங்களை வீட்டுக்கு வர வச்சிடுற, பொய் சொல்கிறியா உண்மையை சொல்கிறியா, ஃபஸ்ட்டு தாத்தா இருந்தால் தாத்தா கிட்ட ஃபோன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. தாத்தா இல்லைங்க, எதுக்கோ வாக்கிங் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரி பாட்டிக்கிட்ட கொடுன்னு கேட்டதுக்கு பாட்டி வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் ரொம்பவே பதட்டமாக வீட்டுக்கு ஓடி வராங்க. வந்து வெண்ணிலா கிட்ட, எங்க விஜய், என்ன வெண்ணிலா உனக்கு ஆச்சு, ஏன் உனக்கு அடிக்கடிக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுது, உன்னை எப்படியாவது சரி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி வெண்ணிலா, இதுக்கப்புறம் நான் உன் பக்கத்துலேயே இருந்து உன்னை பத்திரமா கவனிச்சுக்கிறேன், இதுக்கப்புறம் நான் வெளியே எங்கேயுமே போக மாட்டேன், நீ சரியாகிற வரைக்கும் நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம காவேரி பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது வெண்ணிலா கூட இருக்கிறது பிரச்சனை இல்லை, எங்கே அவங்களோட மைண்ட் வந்து மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம காவேரி வந்து பயப்படுறாங்க. இங்கே ராகினி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏ காவேரி, உன்னை விஜய் கூட ஒன்றாவே இருக்கவே விட மாட்டேன். நீ என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போறியோ அப்போ தான் எனக்கு நிம்மதி, அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். நீ வாழ வெட்டியாக உங்கள் வீட்டில் போயிட்டு உட்காந்துட்ருக்கணும், டெய்லியும் உன் வாழ்க்கையை நினச்சி நினச்சி நீ அழுதுகிட்டே இருக்கணும்டி, அதுக்கான வேலை எல்லாத்தையுமே நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி மனசை வந்து ரொம்பவே தைரியப்படுத்தின்னு விஜய் மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இங்கே ராகினி கிட்ட சவால் விடுறாங்க. இங்கே பார் ராகினி, நீயே நினச்சாலும் ஏன் அந்த கடவுளே நினச்சாலும் என்னையும் விஜையும் பிரிக்கவே முடியாது, அது எனக்கு தெரியும். ஏதோ டிவோர்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு நீ அன்னைக்கு என்னை பயன்படுத்தணும்ல, ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. இங்கே பார், இந்த பேப்பரை படித்து பார், எனக்கு கம்பெனியில் பாதி ஷேர் வரணும் அப்படின்றதுக்காக அக்ரிமெண்ட் பேப்பர் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பார்த்ததுமே ராகினிக்கு வயிறு எரியுது. நம்ம காவேரி, இங்கே பார், நீ என்ன நினைச்சாலும் நீ என்ன பண்ணாலும் என்னையும் அவரும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சவால் விடுறாங்க. ராகினிக்கு பயங்கர வயித்தெரிச்சலாக இருக்குது. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீக் ஆஃப் ஃபேன்ஸாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank for வாட்சிங்.